அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இந்த உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு குற்றத்துக்கும் அடிப்படை காரணமா இருக்கக்கூடியது மண், பெண், பொன். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணுதான் ஒவ்வொரு குற்றத்துக்கும் அடிப்படை காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல பொன் அப்படின்னு சொல்லும்போது அதுல பணமும் அடங்குது. இந்த பணத்துக்காக ஒரு மனுஷன் என்னெல்லாம் பண்றான், எந்த அளவுக்கு போறான், எந்த அளவுக்கு ஒரு மிருகமா மாறுறான் அப்படின்னு பல சம்பவங்கள், பல குற்றங்கள் இந்த உலகத்துல நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அது என்ன சம்பவம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். அமெரிக்காவின் புளோரிடா பகுதியைச் சேர்ந்தவர் ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர். இவர் வந்து ரொம்ப எளிமையான, ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவர். பல கஷ்டங்களுக்கு நடுவில் தான் வாழ்க்கையை ஓட்டி இருந்தார். எந்த விதமான ஒரு நிரந்தர வருமானம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாம இருந்துச்சு. பல பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் இவருடைய வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த மாதிரியான சமயத்துல தான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சது. அதாவது என்னன்னா, நவம்பர் 2006 இவருக்கு ஒரு லாட்டரி ஜாக்பாட் அடிச்சது. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட $30 மில்லியன் இவர் வந்து லாட்டரியில ஜாக்பாட்டா அடிச்சாரு. அந்த ஜாக்பாட்ல இவர் கிட்டத்தட்ட ஒரு 17 மில்லியன் டாலர் பே அவுட்டா எடுத்தாரு. ஒரு கஷ்டப்பட்டு இருந்த ஒரு மனுஷனுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட்டா இந்த பணம் கிடைச்சது அவருக்கு. அந்த பணத்தை எடுத்துட்டு அவருடைய அந்த பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கையே மாறிடுச்சு. இப்படி ஒண்ணுமே இல்லாதவனுக்கு, கஷ்டப்படுறவனுக்கு இந்த பணம் கிடைச்சா வாழ்க்கை மாறத்தானே செய்யும். பட் மாற்றம் அப்படிங்கிறது அதுல மட்டும் இல்லைங்க. இந்த பணம் இவர் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தை வச்சுட்டு அவர் பல விஷயங்கள் பண்ணாரு. தனக்குன்னு ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வீடு வாங்கினாரு. அதுக்கப்புறம் இவருடைய அந்த பகுதியிலே பார்பர் ஷாப் வச்சிருந்த இவருடைய நண்பரான கிரெக் ஸ்மித் அப்படிங்கிறவருக்கு, அந்த பார்பர் ஷாப் வச்சிருந்தவருக்கு இருந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு 87,000 ரூபாய் பணத்தை இவர் கொடுத்து உதவி செஞ்சார். அந்த பணத்தையும் இவர் கடனை தான் கொடுத்தாரு. பட் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, இவருக்கு இந்த பணம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சதும், இவர்கிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சதும், இவருடைய சொந்தக்காரர்கள் கசின்ஸ்ங்கிற பேர்ல நிறைய பேர் இவர் கூட வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. இந்த இவர்கிட்ட அந்த பணம் இருக்குன்னு தெரியும், இவர் இந்த பணம் தான் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவர்கிட்ட அந்த பணம் கிடைக்கும்னு தெரிஞ்சு நிறைய பேர் வந்துட்டாங்க. இவர் தன்னால முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய ஃபேமிலிக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாரு. பல நல்ல காரியங்கள் இந்த பணத்தை வச்சு செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாரு. பட் மாற்றம் அப்படிங்கிறது இதெல்லாம் மட்டும் இல்லைங்க. ஒரு மனுஷங்கிட்ட பணம் இருக்குன்னு சொன்னா, பணம் இருந்தா கண்டிப்பா யாரு இந்த மாதிரி தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாரும் வந்து ஒட்டிக்குவாங்க. அந்த மனுஷனா உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் செய்வான். பட் மாற்றம் அப்படிங்கிறது மாறுறது இங்க இல்லைங்க. இந்த பணம் அவர் வாழ்க்கையை எங்க கொண்டு போய் விட்டுச்சு அப்படிங்கிறதான் ரொம்ப அதிர்ச்சியான விஷயம்.
ஒரு மனுஷங்கிட்ட பணம் இருக்கு, பணம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சா அது வரைக்கும் உங்க கூடவே இருந்து உங்களை மதிக்காதவங்க, அவங்கள பார்க்காம பேசாம இருந்தவங்க கூட அவங்ககிட்ட பேசணும், அவங்க கூட பழகணும், அவங்ககிட்ட ஒரு தொடர்பு வச்சுக்கணும், ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும், ஒரு டச்ல இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வந்து சேர்ந்துருவாங்க. அப்படி இந்த மாதிரியான மனிதர்களுக்கு ஒவ்வொரு நாளும் பல விதமா பல புது அறிமுகங்கள், புது உறவுகள், புது பழக்க வழக்கங்கள் ஒவ்வொரு நாளும் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அப்படித்தான் இந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருக்கு டோரிஸ் டிடி மூர் அப்படிங்கிற ஒரு பெண்மணி அறிமுகமாகறாங்க. இந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் இந்த லாட்டரியில ஜாக்பாட் அடிச்சதை ஒரு புக்கா எழுதலாம், இவருடைய லைஃப் ஒரு புக்கா எழுதலாம் அப்படிங்கிற ஐடியாவோட தான் இந்த டோரிஸ் டிடி மூர் அப்படிங்கிற பெண்மணி ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர்கிட்ட அறிமுகமாகி வர்றாங்க. என்னதான் பணம் வந்து சம்பாரிச்சு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருந்தாலும் அந்த பணம் அப்படிங்கிறது நிரந்தரமா இருக்காது இல்லையா? அந்த பணத்துல ஒரு நிரந்தரமான வருமானமோ அந்த பணத்துக்கான ஒரு ரிட்டர்ன்ஸோ இல்லாத வரைக்கும் அந்த பணம்ங்கிறது கையில இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுவும் இந்த ஷேக்ஸ்பியர் கூட பல பேர் அவரை எதிர்பார்த்திருக்காங்க. அவரை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டத்துக்கு இவர் செய்யறாரு அப்படின்றப்போ அந்த பணம் நிரந்தரமா இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. அதே மாதிரி இந்த ஷேக்ஸ்பியருடைய ஜாக்பாட் வின்னிங்ஸும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. கிட்டத்தட்ட ரொம்ப கம்மியாகி ரொம்ப ஒரு சின்ன அமௌண்ட் தான் அவர் கையில இருக்குங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது இருக்கிற பணத்தை எப்படி காப்பாத்திக்கிறது, இந்த பணத்துக்கான ரிட்டர்ன்ஸை எப்படி வர வைக்கிறது, எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு யோசனை வரும்போதுதான் இந்த புக் எழுத வந்த டோரிஸ் டிடி மூர் இந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருக்கு பினான்சியல் அட்வைசராகவும் ஆகுறாங்க. இப்படி ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருக்கு பினான்சியல் அட்வைசரான இந்த டோரிஸ் மூர் அவருக்கு டிப்ஸா பல அட்வைஸா பல விஷயங்கள் கொடுத்தாங்க. அதாவது அவர்கிட்ட இருக்கிற மிச்ச பணத்தை எப்படி காப்பாத்துறது, எப்படி ரிட்டர்ன்ஸ் கொண்டு வரதுன்னு பல விஷயங்கள் அவருக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல முக்கியமான ஒரு அட்வைஸ் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்க கூட இருக்கிற கசின்ஸ் நிறைய பேர் உங்களுடைய பணத்தை எதிர்பார்த்து இருக்காங்க. அவங்க கஷ்டப்படாம உங்ககிட்ட இருந்து நீங்க கொடுக்குற பணத்தை வச்சு அவங்க சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க அவங்களுக்கு இதை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பணம் போயிடும். அதனால நீங்க கொஞ்ச நாள் அவங்களை அவாய்ட் பண்ணிடுங்க, அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போய் எங்கேயா தூரமாயிருங்க, அவங்கள ஃபேஸ் பண்ணாம இருங்க, அப்புறம் அவங்களே போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீங்க வரலாம். அதனால அந்த கசின்ஸ்ட இருந்து கொஞ்ச நாள் டச்ல இல்லாம இருங்க, உங்ககிட்ட இருந்து பணம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட கொஞ்ச நாள் டச்ல இல்லாம இருங்க, அப்பதான் நம்ம மிச்சம் இருக்கிற பணத்தையும் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரியான அட்வைஸை இந்த டோரிஸ் மூர் வந்து ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருக்கு கொடுத்திருக்காங்க. இந்த அட்வைஸை கேட்ட ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியரும் கொஞ்ச நாள் அவர் ஃபேமிலியை விட்டுட்டு எங்கே போறேன்னு எதுவுமே சொல்லாம தலைமறைவா போயிருக்காரு. இதுக்கப்புறம் தான் இந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் கிட்டத்தட்ட எந்த ஃபேமிலி மெம்பரையும் கான்டாக்ட் பண்றதே இல்லை, யாரும் அவர்கிட்ட பேசவே முடியல. அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது, அதாவது அவர் வந்து பேசக்கூடிய ஒரே ஆளாக இருந்தது இந்த டோரிஸ் டிடி மூர் கிட்ட மட்டும்தான் அந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் டச்ல இருந்ததாகவும் மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே அவரை கான்டாக்ட் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனும் வந்துச்சு.
இப்படி ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் தன்னுடைய ஃபேமிலி மற்றும் ஃப்ரெண்ட்ஸ், கசின்ஸ் எல்லார்கிட்ட இருந்தும் தள்ளி போயிட்டு யாருனையுமே ரீச் பண்ண முடியாம எங்கேயோ காணாம போயிட்டாரு. யாரும் அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அவருடைய கசின்ஸ் யாருமே அவர் ரீச் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாலும் இந்த டோரிஸ் மூர் மட்டும் ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் தான் கூட எப்பயும் டச்ல இருக்காரு, கான்டாக்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு, தான் பத்திரமா இருக்கேன் அப்படின்னும் அடுத்து என்ன செய்யணும் என்னென்ன செய்யணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் அவர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னும் இந்த டோரிஸ் மூர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அவரை கான்டாக்ட் பண்ண முடியாமலே ஒரு 7 மாசம் ஓடி போச்சு. அதுக்கப்புறம் தான் அவருடைய கசின்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு மேன் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை போலீஸ்ட கொடுக்குறாங்க. போலீஸ்க்கு இந்த கம்ப்ளைண்ட் வரும்போது அவங்க இது ஒரு மேன் மிஸ்ஸிங் கேஸா மட்டும் பார்க்கல. ஏன்னா ஒரு $30 மில்லியன் ஜாக்பாட் அடிச்ச ஒரு நபரை காணோம் அப்படின்றப்ப கண்டிப்பா இதுல வேற ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்கு அப்படின்னு போலீஸ்க்கு ஒரு சந்தேகம் வந்து இந்த கேஸை வந்து ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்து என்னன்னு இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருடைய அம்மா சொன்ன ஒரு விஷயம் ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அதாவது இந்த அம்மாவுடைய போனுக்கு ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருடைய போன்ல இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் வருதுன்னும் அதனால இவங்களுக்கு அது ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தேகமாகவும் இருக்கு அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க. காரணம் என்னன்னா, இந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது. தன்னுடைய பெயரை சைனா மட்டுமே போட தெரிஞ்ச ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருக்கு எழுத படிக்க தெரியாது அப்படின்றப்போ எப்படி தன்னோட போன்ல இருந்து டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ண முடியுது, இத்தனை நாள் பண்ணாம இப்ப எப்படி பண்ண முடியுது அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு சந்தேகமா இருந்ததா சொல்லியிருந்தாங்க. இது போலீஸுடைய சந்தேகத்தை இன்னும் வலுப்படுத்துது. கண்டிப்பா ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் காணாம போனதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க இன்னும் தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த போலீஸுடைய சந்தேக பார்வை முதல்ல விழுந்தது யார் மேல அப்படின்னா ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருடைய ஃப்ரெண்ட் மைக்கேல் ஃபோர்ட் அப்படிங்கிறவர் மேலதான். இந்த மைக்கேல் ஃபோர்டும் ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியரும் சேர்ந்துதான் இந்த லாட்டரி டிக்கெட்டை வாங்கியிருக்காங்க. அதனால இந்த லாட்டரி டிக்கெட்ல எனக்கு இந்த ஜாக்பாட்ல எனக்கும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர்ட்ட சண்டை போட்டவர் தான் இந்த மைக்கேல் ஃபோர்டு. ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு போனப்போ இந்த மைக்கேல் ஃபோர்டு கிட்ட சில்லற காசை கொடுத்து தான் ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் லாட்டரி டிக்கெட்டை வாங்க சொல்லியிருக்காரு. அந்த லாட்டரி டிக்கெட்டை வாங்கி கொண்டு வந்து ஷேக்ஸ்பியர்கிட்ட கொடுத்தது இந்த மைக்கேல் ஃபோர்டு தான். இந்த வகையில தான் இந்த ஜாக்பாட்ல எனக்கும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு. இது இவங்க ரெண்டு பேருக்கும் பங்கு கொடுக்கலைங்கிறப்ப பிரச்சனையானதுக்கு அப்புறம் இந்த மைக்கேல் ஃபோர்டு கோர்ட்ல போய் ஒரு கேஸ் போடுறாரு. அதாவது இந்த லாட்டரி டிக்கெட்டை தான் தான் வாங்கினேன் அப்படின்னும், இந்த லாட்டரி டிக்கெட்டை தான் கிட்ட இருந்து இந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் திருடிட்டாருன்னும், அதனால இந்த ஜாக்பாட் பணம் எனக்கு தான் சேரும் அப்படின்னு ஒரு கேஸ் போட்டாரு. பட் அந்த கேஸ் வந்து இவருக்கு எதிராக தான் தீர்ப்பு வந்துச்சு. இந்த பணத்துக்கும் இந்த லாட்டரி ஜாக்பாட்டுக்கும் இந்த மைக்கேல் ஃபோர்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அந்த பணம் முழுக்க முழுக்க ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு ஜட்ஜி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. சோ இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த முன்விரோதம் இருந்ததுனால போலீஸ் வந்து முதல் சஸ்பெக்டா இந்த மைக்கேல் ஃபோர்டை தான் விசாரிக்கிறாங்க. பட் அந்த விசாரணையில மைக்கேல் ஃபோர்டுக்கும் இந்த ஒரு ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் மிஸ் ஆனதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னும், அவர் மிஸ் ஆன சமயத்துல இவர் ஊர்லயே இல்லை அப்படிங்கிறதும் தெரிய வந்ததுனால போலீஸ் வந்து அந்த மைக்கேல் ஃபோர்டுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க.
போலீஸ் இந்த கேஸை ரொம்ப தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கும் போது ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருடைய அம்மாவுக்கு ஒரு கால் வருது. அதாவது ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் பேசுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட கால் பண்ணி பேசுறாங்க. பட் பேசுறது தன்னுடைய மகன் இல்லை அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாங்க. இந்த பிரைவேட் நம்பர்ல இருந்து வந்த இந்த காலை யார் பண்ணாங்க அப்படின்னு போலீஸ் ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருடைய நண்பரான கிரெக் ஸ்மித், அதாவது இந்த பார்பர் ஷாப் கடன் அடைக்கிறதுக்கு $87,000 ஆப்ரஹாம் கொடுத்து ஹெல்ப் பண்ண இந்த கிரெக் ஸ்மித் தான் ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருங்கிற பேர்ல அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி பேசினாரு அப்படிங்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கால் எங்க இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதையும் ட்ரேஸ் பண்ணி ஒரு ஷாப்பிங் மாலுடைய பார்க்கிங் லாட்டுக்கு போய் இந்த கிரெக் ஸ்மித்தை பிடிக்கிறதுக்காக வெயிட் பண்றாங்க. பட் அங்க வந்தது கிரெக் ஸ்மித் மட்டும் இல்லைங்க, இந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருடைய பினான்சியல் அட்வைசரான டோரிஸ் டிடி மூரும் அங்க வந்து சேர்றாங்க. இவங்களும் இந்த கிரெக் ஸ்மித்தை மீட் பண்ண தான் வந்திருக்காங்க. இதை பார்த்த போலீஸ்க்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கா இருந்துச்சு. இப்ப போலீஸுடைய சந்தேகம் இந்த டோரிஸ் மூர் மேல திரும்புது. இந்த டோரிஸ் மூரை பத்தின பல தகவல்களை வெளியெடுக்கிறாங்க. அதாவது இந்த டோரிஸ் மூர் ஏற்கனவே ஒரு இன்சூரன்ஸ் ஃப்ராடுங்கிற கேஸ்ல தண்டனை கிடைச்சிருக்கு. அதுல சில கம்ப்ளைண்ட் இவங்க மேல இருந்திருக்கு. அதனால இந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் காணாம போனதுக்கும் இந்த டோரிஸ் மூருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத முடிவுக்கு வர்ற போலீஸ் இந்த டோரிஸ் மூரை இந்த கிரெக் ஸ்மித்தை வச்சு டீல் பண்ணி இதுல இருக்கிற விஷயங்களை வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அதனால கிரெக் ஸ்மித்தை வச்சு டோரிஸ் மூருக்கு கால் பண்ணி பேச சொல்றாங்க. அதாவது இந்த கிரெக் ஸ்மித் டோரிஸ் மூருக்கு கால் பண்ணி இந்த ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர் மிஸ்ஸிங் கேஸ்ல போலீஸ் வந்து டோரிஸ் மூரை தான் சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கிரெக் ஸ்மித் அந்த மூர் கிட்ட கால் பண்ணி சொல்றாரு. இதை கேட்ட டோரிஸ் மூர் வந்து கிரெக் ஸ்மித் கிட்ட, யாராவது ஒருத்தர் எனக்காக இந்த கேஸ்ல சரண்டர் ஆனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் பணம் கொடுக்கறது தயாரா இருக்கேன், அந்த மாதிரி யாராவது ஆள் உங்ககிட்ட இருந்தா சொல்லுங்க, எனக்காக அவங்க சரண்டர் ஆகட்டும், நான் அவங்களுக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த கிரெக் ஸ்மித் கிட்ட சொல்றாங்க மூர். இந்த டோரிஸ் மூர் இப்படி சொல்லவும் போலீஸ் வந்து கிரெக் ஸ்மித் கிட்ட சொல்லி அந்த மாதிரி சரண்டர் ஆகிறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னு டோரிஸ் மூர் கிட்ட பேச சொல்றாங்க. கிரெக் ஸ்மித்தும் கால் பண்ணி தன்னுடைய கசன் ஒருத்தன் இந்த கேஸ்ல இவங்களுடைய பழியை ஏத்துக்க தயாரா இருக்கிறதாகவும் அதுக்கு நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா அவன் அந்த பழியை ஏத்துக்குவான், நான் உங்களை வந்து நேர்ல மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிரெக் ஸ்மித் டோரிஸ் மூர் கிட்ட கேட்கிறாரு. இவங்களை கிளம்பி வர சொல்றாங்க டோரிஸ் மூர். இந்த கிரெக் ஸ்மித் கூட ஒரு அண்டர் கவர் போலீஸ் ஆபீசர் அவருடைய கசன்கிற பேர்ல கிளம்பி போறாரு. இவங்க ரெண்டு பேரையும் இந்த தன்னுடைய பாய் ஃப்ரெண்டுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போற இந்த டோரிஸ் மூர் அந்த பாய் ஃப்ரெண்டுடைய வீட்டுக்கு பின்னாடி போய் ஒரு இடத்த காமிச்சு, இந்த இடத்துல தோண்டுனீங்கன்னா இங்க ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருடைய பாடி கிடைக்கும் அப்படின்னு சொல்றதோட இல்லாம ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியரை ஷூட் பண்ண கன் அப்படின்னு சொல்லி உன்னை கொடுக்குறாங்க. இந்த கன்னை கொடு, இந்த கன்ல தான் அவரை ஷூட் பண்ணி கொலை பண்ணிருக்கேன், இங்க பாடி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லி போலீஸ்ல சரண்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்க தான் உண்மையான குற்றவாளின்னு போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்லி இந்த டோரிஸ் மூர் சொல்றாங்க. இந்த அண்டர் கவர் போலீஸ் ஆபீசர் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த போலீஸ் எல்லாமே இதை ஒரு எவிடன்ஸா வச்சுக்கிட்டு டோரிஸ் மூரை அரெஸ்ட் பண்றாங்க. அவங்க சொன்ன மாதிரி அந்த இடத்துல தோண்டுனா அங்க வந்து ஷூட் பண்ணப்பட்ட ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருடைய பாடி கிடைச்சது. இது எல்லாத்தையும் எவிடன்ஸா வச்சு இந்த டோரிஸ் மூரை அரெஸ்ட் பண்றாங்க போலீஸ். இந்த டோரிஸ் மூர் தான் ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருடைய போன்ல இருந்து டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்களே டெக்ஸ்ட் பண்ணிட்டு இது பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியருடைய பேர்ல இருந்து ஒரு வீடு இவங்க பேருக்கு மாத்தப்பட்டிருக்கு. ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியர்ல இருந்து இவங்க வாங்கிட்டதா மாத்தப்பட்டிருக்கு. சோ இவங்க தான் ஆப்ரஹாம் ஷேக்ஸ்பியரை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி டோரிஸ் மூரை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. பணம் ஒரு மனுஷனை எப்படி வேணா மாத்தும், என்ன வேணா செய்ய வைக்கும், எவ்வளவு தூரம் வேணாலும் கொடூரமா போக வைக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இந்த மாதிரியான சம்பவங்கள் உலகத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பணத்துக்காக, பெண்ணுக்காக, பொண்ணுக்காக, மண்ணுக்காக அப்படின்னு நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.